எழுந்து வாட்ஸ்அப்பை திறந்தா 60 பேர் குட் மார்னிங் சொல்கிறான். இவெல்லாம் எப்போ எழுந்துக்கிறானே தெரியல. நான் நினைக்கிறேன் அலாரம் வச்சு எழுந்து எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டு மறுபடியும் தூங்கிறானுங்க. இப்போ 60 பேரா குட் மார்னிங் சொல்கிறது சரி பரவாயில்ல. சில பேர் வெறும் குட் மார்னிங்னு விட மாட்டான் சார், வேறு ஏதோ எழுதியிருப்பான், அந்த புள்ளி தெரியும், வேறு ஏதோ இன்ஃபர்மேஷன் போல இருக்குதுன்னு தட்டிட்டோம்னு வச்சுங்களேன். 10 நிமிஷம் கழித்து ஃபோன் அடிக்கிறான், நான் குட் மார்னிங் சொன்னதை நீ பார்த்த, ப்ளூ டிக் தெரியுது எனக்கு, ஏன் நீ திருப்பியும் குட் மார்னிங் சொல்லலைன்னு. 60 பேருக்கு குட் மார்னிங் சொல்லி நான் எப்போங்க ஆஃபீஸுக்கு போகிறது? இது பரவாயில்லைங்க. காலங்காலையிலங்க விடிய காலையில் முதல் வார்த்தை, நாளை என்பது நிச்சயம் இல்லை, இன்றைய சிரி. நம்ம பொழப்பு தான் ஏற்கனவே சிரிக்குது, இதுல என்னடா தனியாக சிரிக்கிறது? இதெல்லாம் ஒரு வாசகமாக தெளிவாக அனுப்புவான். எனக்கெல்லாம் ஜுரமே வந்துடுங்க. வியாழக்கிழமை ஆனால் சில பேர் பார்த்துக்கிறீங்களா, பாபா படத்தை அனுப்பிச்சிட்டு இதை 10 பேருக்கு ஃபார்வேர்ட் பண்ணு நல்லது நடக்கும்னு போடுவான். அனுப்பலைன்னா அது வந்து சஸ்பென்ஸாக விட்டுருவான். நாமளும் மனுஷன் தானேங்க, என்ன ஆக போதோ பயந்து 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 10 பேருக்கு அனுப்பிச்சோம். வெள்ளிக்கிழமை துர்கை 5 பேருக்கு அனுப்புனா, சனிக்கிழமை அனுமான் 50 பேருக்கு அனுப்புனா. நான் லேட்டாக போய் அன்னைக்கு நல்லா நாளுன்னு நினச்சி போய் மெமோ வாங்கினேன், முடியலை இவங்க கிட்ட. இந்த யூடியூப் நம்ம பேசுகிறதேங்க, நம்ம ஒரு ஹவர் பேசுகிறோம் எங்கேயோ, அதை எடுத்து அதை 30 பகுதியாக்கி அதை அவனுக்கு பிடிச்ச தலைப்பை கொடுத்து நம்மளை நாசம் பண்ணி, நிஜமாக தான் அன்னைக்கு நானே பார்க்குற பயந்துட்டேன். பொண்டாட்டிக்கே பயப்படாதவன் அப்படின்னு என் ஃபோட்டோ போட்டு வச்சுக்கிறேன். நான் ஆக்சுவலாக அது ஒரு இலக்கியத்தில் ராவணனை பற்றி சொன்னேன், என் ஃபோட்டோ போட்டு வச்சுக்கிறான். என் ஒய்ஃபு பார்த்துட்டு கேட்குது, இப்போ இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டியா நீ? ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சார். எல்லாரையும் பயமுறுத்தக்கூடாது. விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற சமூக வலைதளமாக இருந்தால் பரவாயில்ல. எப்பவுமே பயமுறுத்தினா நம்மளை ஒரு பிபி ஏற்றுன நிலையிலேயே வச்சிருக்கக்கூடாது. ரெண்டாவது தடுப்பூசி போட்டுன்னு வந்தேன் சார், அன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கான் சார். ஊசி போட்டு உடனே உங்களுக்கு ஜுரம் வரணும், வரலன்னா ஊசியில் ப்ராப்ளம்னு அர்த்தம். இப்போ போலி ஊசியும் கிடைக்கிறதாம், இது வேற சார். நம்ப மாட்டீங்கங்க, எனக்கு ஜுரம் வரல. இதை படித்த உடனே பிள்ளையாருக்கு வேண்டிக்கினேன், கண்டிப்பாக எனக்கு ஜுரம் வரணும்னு. ஜுரம் வரணும்னு என்னை பிள்ளையார்கிட்டயே வேண்ட வச்சவன் அவன் தான் சார். கருத்து சுதந்திரம் எல்லாரும் சொன்னாங்க. எங்கள் சார் கூட சொன்னார், ஒருத்தர்கிட்ட போய் ஃபோட்டோ எடு வித் பர்மிஷன். இப்போ நான் வரேன், ஆட்சியர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் சார் ப்ளீஸ் சொல்லணும். எம்எல்ஏ கிட்ட ஃபோன் எடுக்கணும் சார் ப்ளீஸ் சொல்லணும். நடுவர் அப்படி கிடையாது. ஒரு 4000 ரூபாய்க்கு ஒரு செல்ஃபோனை வச்சுக்கின்னு விஐபி யார் வந்தாலும் கிட்ட தோளோட கோல் போட்டு அந்த வேர்வை நாத்தத்தோட சார் அப்படின்வான். நம்ம மூஞ்சி எப்பவுமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இல்லை கொடுக்கலன்னா அதை தட்டி விட்டா அவர் பேர் செல்ஃபி சிவகுமார்னே வச்சுட்டானுங்க பாவம்.
நம்மளும் என்ன கூட ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு கான்ஸ்டபிள் அப்போ தான் அவர் டியூட்டிக்கு வந்திருக்காரு. நான் டயர்டாக ட்ரெயினுக்கு போகிறேன், மூஞ்செல்லாம் சோகமாக இருக்குது. அவர் டிப்டாப்பாக வந்தார், டியூட்டிக்கு வந்திருக்காரு. சார் ஒரு செல்ஃபின்னாரு, யூனிஃபார்மோடு இருக்கார். சரிண்ணா, எனக்கு என்னென்னா அவர் டிப்டாப்பாக இருக்கார் கான்ஸ்டபிள், நான் வந்து ரொம்ப டல்லாக இருக்கேன். அவர் 6 அடிக்கு இருக்கார், ஜிம்முக்கு போவார் போல இருக்குது. நம்ம பாவமாக இருக்கோம். இவர் பக்கத்தில் எப்படி ஸ்டைலாவது நிற்கணுமேனு என்ன பண்ணேன், சுவாமி விவேகானந்தர் மாதிரி நிற்கலான்னு இப்படின்னு என்ன சார், அது தப்பா சார்? அவர் டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, என்ன சார் அக்யூஸ்ட் மாதிரி கை கட்டி நிற்கிற கையை கீழே போட்டு. ஒரு போலீஸ்காரில் அவர் லாங்குவேஜ், அக்யூஸ்ட் மாதிரி நிற்கிற கையை கீழே போட்டு ஃப்ரீயாக நில்லு சார்னாரு. முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 400 சமையல்காரங்க இருக்காங்க. அது அது வீட்டிலேருந்து அது அதுக்கு தெரிஞ்சுது சமையல் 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 ரொம்ப கஷ்டம். அன்றைக்கி என் ஒய்ஃபு சிக்கன் பிரியாணின்னா உட்கார்ந்தேன், பார்த்தா ஊருக்கா நாற்று அடிக்குது. நீ சிக்கன் பிரியாணி ஏன் ஊருக்கா நாற்று அடிக்குதுன்னு, இது ஆவக்காய் சிக்கன் பிரியாணின்னா. நான் சொன்னேன் உனக்கு தான் செய்ய தெரியாதம்மா அப்படின்னு. யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கினேன்னு ஊன்னு ஏறிச்சு எனக்கு. யூடியூப்பில் யாரை பார்த்து கற்றுனேன்? வனிதா விஜயகுமார்னு கம்முன்னு சாப்பிட்டேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். எதுக்கு இதெல்லாம் பிரச்சனைன்னு சார்? உண்மையிலேயேங்க ரொம்ப சிலதெல்லாம் மனசாட்சி மனிதநேயமே இல்லாமல் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கும். மனிதநேயமே இல்லைங்க. இப்போ பிரபல தமிழ் நடிகை மரணம், திரைப்பட உலகம் கண்ணீர் அஞ்சலி. நம்ம சில பேர் மைண்டில் வச்சுருப்போம், போனால் பரவாயில்லையேன்னு. ஏன்னா இருந்து நடித்து உயிரெடுக்கிறதுக்கு போகலான்னு பார்த்தா விறுவிறுன்னு போய் பார்ப்போங்க. பார்த்தா 99 வயசு. அது பியூ சின்னப்பா கூட நடிச்ச ஆயா. அது போல இன்னும் அது போனா என்ன போலனா என்ன, உயிரை எடுக்கிறானுங்க சார். சிலதெல்லாம் நல்லதா கெட்டதானே தெரியலங்க. ஒரு வலைதளம் எப்பொழுதுமே நல்லதாக இருக்க வேண்டும். நல்லதா கெட்டதுன்னா தெரியல. ஸ்கூட்டர் வைத்திருப்பாரா ஜாக்கிரதை, ஸ்கூட்டரை இப்படி தான் திருட்டுகிறார்கள்னு காமிக்கிறான் சார். 4 நிமிஷம் ஓடுது. ஒரு கைனட்டிக் ஹோண்டா நிற்கிது, ஒரு 2 பேர் எப்படி திருடுறான்னு 4 நிமிஷம் வீடியோ எடுத்து அமைச்சிருக்கான். எனக்கு என்னென்னா, ஸ்கூட்ரு வச்சிருக்கிறவனுங்கள ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறானுங்களா, இல்லை எப்படி ஸ்கூட்ரு திருடுறதுன்னு ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறானுங்களா புரியல. ஏண்டா 10 நிமிஷம் அதை எடுக்கிறியே, அதுக்கு நீ போலீஸ்கிட்ட அவனை பிடிச்சி கொடுக்கலாம்ல. ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு 3 நாள் முன்னால் ஒரு வீடியோ பார்க்குறேங்க. ஒரு சின்ன பாப்பா அது சொல்லுது, குளிச்சுட்டு பல்லு விளக்கிட்டு தான் சாப்பிட்ணுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கு எங்கள் அம்மா வேணாம், எங்கள் அம்மாவை மாற்றணும் குழந்தை சொல்லுது. இது உண்மையிலேயே அந்த குழந்தை வீட்டுக்குள்ளே சொன்னால் கூட சொல்லிட்டேங்க, அதை வீடியோ எடுத்து போடுறதுல என்ன நன்மை இருக்குது? எதிர்காலத்தை நீங்கள் எப்படி நாசமாக்குறீங்க? அம்மாவை மாற்றுன்னு சொல்கிறது ஒரு பெரிய பாராட்டுக்குரிய செயலா? ஆக்சுவலாக அந்த குழந்தையோட அப்பா ரெடி பண்ணியிருக்கான் அதை.
அவனுக்கு தான் அம்மா மாற்றணும். அதை பாப்பா மூலமாக சொல்லியிருக்கான். ஒன்றும் இல்லை, ஆப்கானிஸ்தானில் உண்மையிலேயே உணவு பஞ்சம், உண்மையிலேயே உணவு பஞ்சம். ஐநா சபை சொல்லுது இந்தியா கிட்ட கொஞ்சம் கோதுமை கொடுங்கன்னு. ஒருத்தன் எழுதுனான் சார், இது என்ன ஒரு சாதாரண இன்ஃபர்மேஷன், ஆப்கானிஸ்தானில் உணவு பஞ்சம் இந்தியா கொடுக்க போகுது, இந்தியா எல்லா நாட்டுக்கும் கொடுத்தது. அதுக்கு இவன் எழுதுனா, ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்த கஜினி முகமது தான் இந்தியாவில் இருக்கிற கோயிலை இடித்தான், சிவன் சொத்து குலநாசம், நன்றி அப்படின்னு போட்டான். ஏன் எதுக்கு எதிராக எழுதுற, ஏன் எழுதுற சார்? மூட நம்பிக்கையை வளர்ப்பது உண்மையிலேயே சமூக வலைதளம். உண்மையிலேயே இந்த போன பொங்கலுக்கு 2 நிமிஷத்தில் முடித்து விடுகிறேன். போன பொங்கலுக்கு நல்லா போச்சு. திடீர்னு ஒருத்தன் கிளப்பி விட்டான், இந்த பொங்கல் பிறந்ததில் ஆம்பளைங்க உயிருக்கெல்லாம் ஆபத்தான்னு அவன் போட்டான். அது பரவாடாய் பரவாடாய் மெட்ராஸ் ஃபுல்லாக போயிடுச்சு. நல்ல காலம் எனக்கு வரல. ஆனால் என் தங்கச்சி பல்லாவரத்தில் இருக்குது, அதுக்கு வந்துட்டு இருக்குது. என்னது ஆம்பளைங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, பெண்கள் வீட்டு வாசப்பல்ல அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும் அப்படின்னு. என் தங்கச்சி சும்மா இல்லாமல் அதை படிச்சுட்டு என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிச்சு, லேண்ட்லைனு. என் ஒய்ஃபு ஃபோன் எடுத்துது. என் ஒய்ஃபு ஃபோன் எடுத்து ம் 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 அப்படின்னு வச்சுது. அந்த ரெண்டு ஊ வச்சுட்டா எங்கள் சைடு ஆளுன்னு அர்த்தம். யாருமான்ன, உங்கள் தங்கச்சி அப்படின்ச்சு. என்ன வாண்ண, ஒன்றும் இல்லை, ஆம்பளைங்க உயிருக்கெல்லாம் ஆபத்தான என்ன அகல் விளக்கு ஏற்றணுமா பெண்கள்லாம் ஒய்ஃபு, அது உன் தங்கச்சி சொல்லிட்டாங்கன்னு சமையல் ரூம் உள்ள போகிறா. எனக்கு இவ என்ன ஏற்றுவாளா இல்லையா? அப்புறம் நான் போய் கிட்ட போய் கேட்டேன், நீ ஏற்றுவியானே, உங்கள் தங்கச்சிக்கும் வேலை இல்லை உங்களுக்கும் வேலை இல்லை, போங்க அப்படின்னா. சார் உண்மையில் பயந்துட்டேன் சார், அது பொய்யன்னு தெரியும் சார், இருந்தாலும் மனுஷன் இல்லை, அது இல்லாமல் உயிர் நம்புது சரியா? அப்புறம் சொன்னேன், இல்லடி இப்போ சொன்னாங்களேண்ணே, உன் தங்கச்சி சொல்லி எது நடந்துருக்குது இது வரையும், நடக்குதா பார்க்கலாம். அதாவது நடக்குதா பார்க்கலாம், உயிர் வருதா இல்லையா, உயிர் எந்து வேற வழியில் இவளை இனிமேல் இவகிட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. அப்புறம் என் தங்கச்சிக்கு நானே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அகல் விளக்குக்கு ஏற்றுறது ஒய்ஃபு தான் ஏற்றணுமா இல்லை அவங்கவுங்களே ஏற்றிக்கலாமா? சார் உயிர் முக்கியம் சார், நம்ப மாட்டீங்க. நானே விளக்கு ஏற்றி உட்காந்து அணைய போதேன்னு வாசப்பல்ல கன்னத்தில் கை வச்சு உட்காந்துருந்தேன். உண்மையிலேயே ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஒரு புதிய ஒரு சமூக வலைதளங்கள் வருகிறது என்றால் உண்மையிலேயே அது நன்மைதான் என்றால், ஏன் காவல்துறையில் ஜீரோ கிரைம்னு தனியாக ஒரு கிரைம் டிபார்ட்மெண்ட்டே ஆரம்பிக்கிறாங்க? ஏன்னா அது அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எப்பவுமே நம்மளுடைய மக்களுடைய ஈஸியாக கிடைக்கிறதுல எது கெட்டதோ அதை தான் நிறைய எடுத்துப்பாங்க. ஆக சமூக வலைதளங்களினால் சில நன்மைகள் உண்டு. ஆனால்